சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் சண்முக கவசத்தின் ஏழாவது பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். உயிரெழுத்து வரிசையில் ஏ என்ற எழுத்தில் தொடங்கும் பாடலை விளக்கத்தை பார்க்கலாம். முதலில் பாடலை பார்க்கலாம். எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க, அஞ்சகணம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க, விஞ்சிடு பொருட் காங்கேயன் விளரடி தொடையை காக்க, செஞ்சரண நேச ஆசான் திமிருமுன் தொடையை காக்க. இதுவே பாடல். முதல் வரியான எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க என்பதன் பொருள், வேலையுடைய இறைவர், அதாவது நம்முடைய முருகப்பெருமான், இடுப்பை தளர்ச்சி ஏற்படாதபடி நம்முடைய இடுப்பை காப்பாராக. நமது உடல் உறுப்புகளில் இடுப்பு மிகவும் அவசியமானது. அது நிமிர்ந்து வேலை போல் நிமிர்ந்து நிற்கும். அதை சோர்வு அடையாதபடி முருகப்பெருமான் காப்பாராக என்று அடுத்த கணம் அடுத்த வரியில் அஞ்சகணம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க. அஞ்சகணம் என்பது அழகிய பிட்டங்கள் இரண்டையும் சிவபெருமானின் மகன் காப்பாராக. அரன்மகன் என்பது சிவபெருமானின் மகன் காப்பாராக. அதற்கு அடுத்த வரியில் விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க. விஞ்சிடு பொருள் என்பது எல்லாவற்றிற்கும் மேலாக மெய்ப்பொருளாக விளங்கும் கங்கையின் மகன் விளரடி தொடையை காக்க, அதாவது நம்முடைய இரு அடி கொழுத்த தொடைகளையும் காப்பாராக என்பது அதன் பொருள். அடுத்த வரி செஞ்சரண நேசாசான் திமிருமுன் தொடையை காக்க. செஞ்சரண என்பது சிவந்த திருவடிகளை உடைய முருகப்பெருமான் என்று பொருள். சிவந்த திருவடிகளை உடைய நம்முடைய நேசாசான், அதாவது நம்முடைய அன்புக்குரிய குருநாதன் முருகப்பெருமான் நம்முடைய திமிரு முன் தொடையை காப்பாராக, அதாவது நம்முடைய முன் தொடைகளையும் காப்பாராக என்பது இந்த பாடலின் பொருள். இந்த ஆன்மீக பதிவில் சண்முக கவசத்தின் ஏழாவது பாடலின் பொருளை பார்த்தோம். அடுத்த பதிவில் எட்டாவது பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். இனி பாடலை கேட்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எஞ்சிதா இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க, அஞ்சகணம் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க, விஞ்சிடுப்பூர் காங்கேயன் விளர் அடி தொடையை காக்க, செஞ்சரண் நேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க.